இரும்பு இறக்கப்பட்டதா?இவ்வசனத்தில் ஐம்பத்தி ஏழு முதல் இருபத்தி ஐந்து இரும்பை இறக்கினோம் என்று இறைவன் கூறுகிறான்.
سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم.
இரும்பை இம்மண்ணிலிருந்தே நாம் பெற்றுக்கொள்வதால் இறைவன் கூறுவது நமக்கு வியப்பை ஏற்படுத்தலாம்.
له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير.
இப்பூமியிலுள்ள இரும்பு பூமியிலே உருவானதல்ல என்பதை விஞ்ஞானிகள் தக்க காரணத்துடன் விளக்கியுள்ளனர். ஒவ்வொரு தனிமங்களும் உருவாவதற்கு அதற்கேற்ப வெப்பம் இருக்க வேண்டும். வெப்பத்தின் தன்மையை பொறுத்து carbon, sodium, magnesium, neon, aluminium, silicon, ஈயம், பொட்டாசியம், கல்சியம் உள்ளிட்ட தனிமங்களும் உருவாயின.
هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. هو الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش.
ஆனால் இரும்பு என்ற தனிமம் உருவாவதற்கு தேவையான வெப்பம் பூமியில் எந்த ஒரு காலகட்டத்திலும் இருக்கவில்லை என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இப்பூமியில் கிடைக்கும் பொருட்கள் இங்கேயே உருவாவதற்கான காரணங்கள் இல்லாவிட்டால் அது அப்பொருள் வெளி உலகத்திலிருந்து தான் வந்திருக்க வேண்டும் என்பதில் ஐயமில்லை.
يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير.
முப்பது கோடி டிகிரி வரை வெப்பமுடைய பல நட்சத்திரங்கள் பால் வெளியில் உள்ளன. இந்த நட்சத்திரங்களிலிருந்து எரிகற்கள் விழும்போது அல்லது வால் நட்சத்திரங்கள் பூமியை நோக்கி விழும்போது வளிமண்டலத்தில் அவை தடுக்கப்பட்டு எரிக்கப்படுகின்றன. கோடான கோடி ஆண்டுகளாக இப்படி விழுந்த இரும்பு துகள்களை தான் பூமியிலிருந்து எடுத்து பயன்படுத்துகிறோம்.
له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور.
இரும்பு இப்பூமியில் உற்பத்தியாகவில்லை, மேலே இருந்துதான் இறக்கப்பட்டது என்பதை அற்புதமாக அறிவித்திருப்பதன் மூலம் திருக்குர்ஆன் இறைவேதம் என்பது நிரூபணமாகுகின்றது.
يولج الليل في النهار ويولج النهار في الليل.